Welcome to kitchen corner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா நாட்டுக்கோழி மிளகு கிரேவி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேன் வச்சுக்கணும். ஒரு பேனில் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். 2-3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு 4 வரமிளகா, 3-4 ஸ்பூன் வந்துட்டு மிளகு போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகு மட்டும்தான், வேறு எதுவுமே போடக்கூடாது. மிளகு ஜீரகம் கொஞ்சோண்டு சேர்த்திக்கோங்க. சோம்பு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டு செய்கிறதுனால நல்லா வந்துட்டு நான்வெஜ்னாலே சோம்பு போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்துட்டு பேனில் வந்துட்டு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்தால் தான் மிக்சியில் வந்துட்டு சீக்கிரமாக அரைப்படும். அதனால் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அதுவும் வறுத்து எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழியில் கருவேப்பிலை போட்டு அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கர் வந்துட்டு நல்லா சூடானோடனே கறி அலசி வச்சுருக்கிற கறியை போடுங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு 2 வாஷ் பண்ணி அலசி எடுங்க. குக்கர் வச்சு கறி போட்டு எல்லா கறியும் வந்துட்டு அலசி அதிலே கொட்டிடுங்க. கொட்டிட்டு வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஒரு 1.5 கப் தண்ணி வைங்க. எனக்கு வந்துட்டு குழம்பு பதத்துக்கு வேணும், உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நான் கோழிக்கறியை வந்துட்டு நல்லா வந்துட்டு தண்ணி விடும். அதனால் நான் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிட்டு அரை ஸ்பூன் அது மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக உப்பு, கறி வேகிறதுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு குக்கரை வந்துட்டு விசில் வச்சிடணும். நான் வந்து முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். என் சின்ன வெங்காயம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்துட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தான் தாளிக்கணும். வேறு எதுவுமே பட்டை லவங்கம்லாம் அதிலே அரைச்சிட்டோம். நல்லா வந்துட்டு உரலில் வந்துட்டு சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுக்கணும். அதை வந்துட்டு போட்டுட்டு கருவேப்பிலையும் கொட்டிட்டு நல்லா வந்துட்டு வணக்கணும். வணங்குறதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு மட்டும், ஏன்னா நம்ம கறியிலையும் வேறு உப்பு போட்டிருக்கோம். நல்லா வந்துட்டு வணக்கிட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறியில் வேறு நம்ம அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் 2 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்துட்டு வணக்குங்க. வணங்கிட்டு நம்ம ஒரு தக்காளி மட்டும் அறுத்து வச்சுருக்கோம். அந்த ஒரு தக்காளி போட்டிங்கன்னா போதும், அதுவே நல்லாயிருக்கும். நல்லா போட்டு வணக்கணும். வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிட்டு 2.5 ஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி தூள் போடணும். கொத்தமல்லி தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு வறுத்ததை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு எல்லாமே கொட்டிடணும். நல்லா க்ளீனாக வந்துட்டு தொடச்சி விட்டு கொட்டிடுங்க. கொட்டி நான் வந்துட்டு கலருக்கோசரம் கொஞ்சோண்டு வந்துட்டு மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா மிளகு காரமே போதுன்னா அதோடயே விட்டுருங்க. வேக வச்சுருக்கிறத கறியை தூக்கி அப்படியே வந்துட்டு கொட்டிடுங்க. தண்ணியோடவே நான் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் எடுக்க போகிறேன், அதனால் தண்ணி நிறைய ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கிரேவி பத்து வேணுன்னா கூட கொஞ்சம் தண்ணி கூட கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு கிண்டி விட்டு எடுத்துடுங்க. நல்லெண்ணெயில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சளி, நெஞ்சு சளி, மார்ச்சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மிளகு வந்துட்டு நிறைய சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இளப்பெல்லாம் இருந்தால் கூட சரியாயிடும். செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடலாம்.